Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான Loner Life in Another World season one episode ஒன்னு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே கேட்ட இசாக்காய் ஓவர் பவர்டு ஹீரோன்னு எல்லாமே இந்த கதையில் இருக்குது. அண்ட் இது என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கதை வேற லெவலில் சூப்பராக போகும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Loner Life in Another World season one episode one. ஒரு காப்ளின்ஸ் கூட்டம் ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சைடில் நம்ம ஹீரோ மறைஞ்சு உட்காந்துருக்கான். நைஸாக தப்பிச்சிடலான்னு பார்த்தா நம்ம ஹீரோ சவுண்ட் கொடுத்ததுல அந்த காப்ளின்ஸ் எல்லாம் இப்போ நம்ம ஹீரோவை துரத்த ஆரம்பிக்குது. பட் நம்ம ஹீரோ ஜாலியாக ஸ்மைல் பண்ணிட்டே தான் ஓடுறான். நம்ம ஹீரோ டக்குன்னு ஒரு பெரிய ஜம்பை பண்றான். காப்ளின்ஸ் தான் நம்ம ஹீரோ செட் பண்ண ட்ராப்குள்ள விழுந்துருதுங்க. நல்ல வேளை இப்படி ஏதாச்சும் நடக்கும்னு தெரிஞ்சுதான் முன்னாடியே இந்த குழியை தோண்டினேன். இப்போ நான் இன்னொரு வேர்ல்டுல தனியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது எப்படி ஆரம்பிச்சதுங்கிற அந்த நாளைக்கு நம்ம போலாம். நம்ம ஹீரோ பிளாஷ்பேக்கை சொல்றான். பழைய வேர்ல்டுலயும் நம்ம ஹீரோ எப்பவுமே தனியாக தான் இருக்கிறான். மற்றவங்க எல்லாம் ஜாலியாக கேங் கேங்கா சுத்திட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மட்டும் புக்கை படிச்சிட்டு இருக்கான். அவங்க கூட எனக்கு இருக்க விருப்பம் இல்லை. ஸோ அதனால தான் நான் தனிமையில இருக்கேன். இந்த பீப்புள் எல்லாத்தையும் நான் கேங்கா பிரிச்சு வச்சிருக்கேன். Rowdy gang, rowdy girl gang, exercise gang, படிப்பாளி குரூப், அப்புறமா ஃபிட்னஸ் குரூப், அப்புறம் கிளாஸ் ரப் பின்னாடி சுத்துற ஒரு கேங். இது எதுலயும் நான் கிடையாது. நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருந்தா எல்லாரும் கத்துறாங்க. என்னாச்சு நம்ம ஹீரோ எந்திக்கிறான். ரைட்டு, எல்லா அனிமேவோட ஸ்டார்டிங்லயும் வரக்கூடிய அந்த சமனிங் சர்க்கிள் தான் இது. அனிமேல பாக்குற மாதிரி இசாக்காய் வேர்ல்டு ஒன்றும் ஜாலியா இருக்காது அப்படின்னு நம்ம ஹீரோ எஸ்கேப் ஆக ட்ரை பண்றான். கதவு ஓப்பன் ஆகலன்னு உடனே இது நாள் வர காமிச்ச அனிமேலேயே நம்ம ஹீரோ தான் வித்தியாசமா யோசிச்சு தப்பிக்கிறதுக்கான ஒரே ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி சீலிங்ல மேலே ஏறி ஒளிஞ்சுக்கிறான். இங்க சமனிங் சர்க்கிள் சமன் பண்ணதில்லன்னு பார்த்தா இவனுக்கு மட்டும் தனியா ஒரு சர்க்கிள் வந்துருது. என் கூட இருந்த மத்தவங்க என்ன, இது என்ன ஒயிட் ரூம் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த மாதிரி நேரத்துல கடவுளோ காடஸோ வந்து ஸ்கில் ஏதாச்சும் தருவாங்களேன்னு பார்த்தா ஒரு வயசான தாத்தா ஓடி வராரு. தம்பி நீ எதுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்க, நீ அவங்க கூட எல்லாம் போயிருக்கணும், சீக்கிரம் நீ போப்பா, இல்லைன்னா எல்லா நல்ல ஸ்கில்லும் காலி ஆயிரும் அப்படின்னு அவர் காமிக்கிறாரு. பார்த்தா நம்ம ஹீரோக்கு தேவையான ஸ்கில்ல செலக்ட் பண்றதுக்குள்ளேயே நம்ம ஹீரோ கிளாஸ்ல இருக்கிற மத்தவங்க எல்லாம் டக்குன்னு ஸ்கில்ல செலக்ட் பண்ணிட்டாங்க. ஓவர் பவர்டு ஸ்கில் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கிளாஸ்மேட் எடுத்துக்கிட்டதுனால மிச்ச மீதி பாயிண்ட்ஸ் தான் அதுல இருக்கு. மிச்சம் இருக்கிற ஸ்கில்ல நம்ம ஹீரோ பார்த்தா டைஸை உருட்டி விட்டு பாயிண்ட் கிடைக்கிற skill, villager set, contact lens, sticker வச்சிருக்கிற ஸ்கில்னு போட்டுருக்கவும் டே அதுக்கு ஒரு ஸ்வாடையாச்சும் கொடுத்துருக்கலாம்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பேக்கிங் மூமெண்ட் இருக்கு. என்னது பேக்கிங்கா, நான் என்ன கடையா நடத்த போறேன்? மாஸ்டர் ஆஃப் நன்னு டம்மி, டம்மிலாம் என்னடா ஸ்கில் நம்ம ஹீரோ கத்துறான். தனிமையில இருக்கக்கூடிய நீட்டு ஷர்ட்டுங்கிறதெல்லாம் ஒரு ஸ்கில்லா இருக்கு. யோ இதெல்லாம் ஒரு ஸ்கில்லா ஐயா, நீ தானே என்ன சமன் பண்ண, நீங்க தானே கடவுளை, எனக்கு ஒரு நல்ல ஸ்கில்ல கூட உங்களால தர முடியாத நம்ம ஹீரோ அவர் குடுக்கவும் அவரை டென்ஷன் ஆகி மிச்ச மீதி இருந்த எல்லா மோசமான ஸ்கில்லையும் நம்ம ஹீரோ கிட்ட வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்து அனுப்பியிருக்காரு. ஸ்கில் அவ்வளவோ மொத்தமா இல்ல இப்ப என் தலையில வந்து விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். வழக்கம் போல ஒரு ரேண்டமான லொகேஷனுக்கு தான் டெலிபோர்ட் ஆயிருக்கேன் அப்படி நம்ம ஹீரோ பார்த்தா ஒரு பேக் இருக்கு. வில்லேஜர் செட் ஏ அப்படிங்கிற ஸ்கில்ல வந்த பொருட்கள் தான் இது. அன்லிமிட்டெட் ஸ்டோரேஜ் இருக்கக்கூடிய ஒரு பேக். அதுல இருக்கிற ட்ரெஸ் எடுத்து நம்ம ஹீரோ போட்டுக்கிறோம். பாயிண்ட்ஸ் எவ்வளவு நம்ம ஹீரோ பார்க்க போனா அந்த டைஸை உருட்டுற ஸ்கில்னால டைஸை உருட்டுங்க அப்படின்னு வருது. நம்ம ஹீரோவா அதை உருட்டுனா எம் எம்னு வரவும் மேசகிஸ்டா இல்ல மைனஸ் பாயிண்டா இருக்குமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த பாயிண்ட் எதுல போடன்னு யோசிச்சுட்டு கிடைச்ச அந்த எம் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ லக்கில் போடுறான். பார்த்தா லக்கோட பாயிண்ட் வந்து மேக்ஸ் அவுட் ஆயிடுச்சு.
எம்முக்கு அர்த்தம் மேக்ஸிமமா அப்படின்னு நம்ம ஹீரோவை புரிஞ்சுக்கிறோம். அலோன் அப்படிங்கிற ஸ்கில்ல நம்ம ஹீரோ தனியா இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்ல. நம்ம ஹீரோவோட மான்ஸ்டரை சப்ஜிகேட் பண்ணி வேலை வாங்கிக்கிட முடியும் அப்படின்னா பார்ட்டி மெம்பர்ஸ் எனக்கான ஹைரம்னு எதுவும் இங்க வைக்க முடியாதா அப்படின்னு நம்ம ஹீரோ சோகமாகறான். ஃபர்ஸ்ட் திங்கிறதுக்கும் தங்குறதுக்கும் இடத்த ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு ஹவுஸை பில்ட் பண்ண போறான். ஏன்னா ஓப்பன்ல நம்ம ஹீரோ படுத்திருக்கும் போது திடீர்னு மான்ஸ்டர் வந்து அட்டாக் பண்ணிடுச்சுன்னா அதனால ஒரு வீடை கட்டணும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். கான்டாக்ட் லென்ஸ் ஸ்கில்ல நம்ம ஹீரோ யூஸ் பண்ணா அது அப்ரைசல் மாதிரி வேலை செய்யுது. ஸோ இதுதான் இப்போ கான்டாக்ட் லென்ஸா நம்ம ஹீரோவை பாக்குறான். மஷ்ரூம்ல இது சாப்பிடலாம், இது மெடிசனல் ஹெல்ப் அப்படின்னு சொல்லி அதோட பொருட்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே இந்த கான்டாக்ட் லென்ஸ் காமிக்குது. நம்ம ஹீரோவோட அன்லிமிடெட் பேக்ல எவ்வளோ தனாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வில்லேஜர் ஏ செட்னா ஒரு காலத்துல இதை ஒருத்தன் யூஸ் பண்ணியிருப்பானோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அடுத்தது குடிக்கிறதுக்கு தண்ணி, அதுவும் அந்த இடத்துல இருக்கு. அண்ட் அந்த தண்ணியும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, குடிக்கிறதுக்கு இது பக்காவாக இருக்கும். நம்ம ஹீரோ அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறான். இப்போ அந்த ஃபாரஸ்ட்குள்ளேயே ஒரு கேவ் இருக்கு. மான்ஸ்டர் எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே நம்ம ஹீரோ போறான். மான்ஸ்டர்ஸ் இது உங்க வீடா இருந்தா மன்னிச்சிருங்க, தெரியாம உள்ள வந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ போனா உள்ள பெருசா எதுவும் இல்ல. அந்த வில்லேஜர் ஏ செட்லயே ஒரு டென்ட் இருக்கு. அந்த டென்ட் கிட்ட மான்ஸ்டர் அண்ட் பாக்ஸ் எதுவும் வராது. நம்ம ஹீரோ கிட்ட ஒரு லேம்பும் இருக்கு. டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ஸ்கில்ல யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ ஃபயரை கிரியேட் பண்றான். தூங்க போறதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸை செக் பண்ணுவோம். நம்ம ஹீரோ பார்த்தா ஃபயர் மேஜிக் மேஜிக் சென்சிட்டிவிட்டின்னு புதுசான விஷயங்கள் ஆக்டிவேட் ஆயிருக்கு. மான்ஸ்டர் வந்து அட்டாக் பண்ண ஸ்வாடு கூட இல்ல, ஸ்டிக்கை வச்சு அட்டாக் பண்ணிக்கலாம். என்னோட லோனர் அனதர் வேர்ல்டோட ஃபர்ஸ்ட் டே இப்படி தான் முடியுதுல்ல. நம்ம ஹீரோ அடுத்த நாள் எந்திக்கிறான். ஷட்டன் ஸ்கில் இருக்கிறதுனால தூங்கும் போது நம்ம ஹீரோவை மான்ஸ்டர் வந்து அட்டாக் பண்ணாது. வில்லேஜர் ஏ செட்ல இருக்கிற பேன் எடுத்து நம்ம ஹீரோ இப்போ சமையலை பண்றான். மஷ்ரூம் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் மீட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பட் அதுவே டேஸ்டா தான் இருக்குன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான். இந்த வில்லேஜர் ஏ செட் யாரோடதுன்னு தெரியல, பட் அவன் சூப்பரா வாழ்ந்திருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். தங்குறதுக்கு அந்த கேவை பெர்மனண்டா வச்சுக்கிடலாம். இப்போ அடுத்தது தேவையானது ஃபுட்டு தான். கான்டாக்ட் லென்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ ஹெர்ப்ஸ் எல்லாம் அப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு காப்ளின்ஸ் அந்த இடத்துல தனியா நின்னுட்டு இருக்கு. வெறும் ரெண்டே காப்ளின் தான் இருக்கு. அதோட லெவலும் எயிட் தான். எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணி தான் ஆகணும். இப்பவே பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ அவங்க கிட்ட இருக்கிற பேக்கிங் ஸ்கில்ல மேஜிக்கை வந்து இந்த ஸ்டிக் மேல பேக் பண்ணிருந்தான். ஸோ இப்போ அந்த ஸ்டிக் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அதை வச்சு காப்ளினை அட்டாக் பண்றான். இன்னொரு காப்ளின் பின்னாடி இருந்து அட்டாக் பண்ண வருது. பரவாயில்ல, இந்த கான்டாக்ட் லென்ஸ் இருக்கிறதுனால அதுங்க ஃபாஸ்டான மூமெண்ட்டை என்னால பார்க்க முடியுது அப்படின்னு இப்போ நம்ம ஹீரோ அந்த ரெண்டு காப்ளினையும் அடிச்சு போட்டுருதான். ஃபைனலி என்னோட ஃபர்ஸ்ட் பேட்டில் நான் சர்வை பண்ணிட்டேன். இது ஒரு எக்ஸாமா இருந்தா நான் ஹையஸ்ட் ஸ்கோர் தான் வாங்கியிருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். ஃபைட் பண்ணதுல டேமேஜோட மென்டல் டேமேஜ் தான் அதிகமாக இருக்கு. பட் இதுக்கு நான் பழக்கப்படணும். இந்த காப்ளினோட வுட் ரொம்ப வெயிட்டா இருக்கு, நான் என் ஸ்டிக்கையா வச்சு ஃபைட் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு ஸ்டேட்டஸை பார்த்தா இப்போ நம்ம ஹீரோ லெவல் டூக்கு போயிட்டான். மூமெண்ட் வெயிட் மேஜிக் ரேப் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கில் நம்ம ஹீரோக்கு கிடைச்சிருக்கு. ஸ்டிக்கில் மேஜிக்கை ரேப் பண்ணதுல மேஜிக் ரேப்புங்கிற ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு போல அப்படின்னு நம்ம ஹீரோவோட இப்போ மூணாவது நாளை காமிக்கிறாங்க. அப்பமும் மஷ்ரூமையே திங்கிறதுனால நம்ம ஹீரோக்கு போர் அடிச்சிருது. பட் கிளாஸ் லீடர் என்ன பார்த்தா மஷ்ரூம் கிடைச்சதே பெரிய விஷயம், குறை சொல்லாதான்னு என்ன திட்ட தான் செய்வாங்க நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இப்போ அந்த மேஜிக் ரேப்னு புதுசாக கிடைச்ச ஸ்கில்ல அவன் மேல நம்ம ஹீரோ யூஸ் பண்ணி பார்க்கறான். பிசிக்கல் அபிலிட்டி மேஜிக் டிஃபென்ஸ்னு எல்லாம் நம்ம ஹீரோக்கு அதிகமாகுது. நம்ம ஹீரோவோட அப்ரைசல் ஸ்கில்லும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. சரி இப்போ வேட்டைக்கான நேரம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்ம ஹீரோ மஷ்ரூம் எடுத்துட்டு இதே மஷ்ரூம் எனக்கு திரும்பவும் வேண்டாம், நான் ஏதாச்சும் மீட்டை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ தேடி பார்க்கறான். ஒன்றும் கிடைக்கல. மேஜிக் ராப்பை நம்ம ஹீரோ தாமலையே யூஸ் பண்றான். இப்போ நம்ம ஹீரோவால ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக முடியுது. வாவ், என்னோட வெயிட்டும் ரொம்பவே லைட்டா இருக்கு. நான் இந்த அளவுக்கு இருந்தா இப்போ என்னோட அட்டாக்ஸும் ரொம்பவே ஃபாஸ்டா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ அங்க இருக்கிற ரெண்டு காப்ளின்ஸை ஈஸியா அடிச்சு போடுறான். ஈவன் மூணு காப்ளின்ஸ் வந்தா கூட இப்போ என்னால தோக்கடிக்க முடியுமே நம்ம ஹீரோ பார்த்தா மூணு காப்ளின்ஸ் அந்த இடத்துல வந்து நிற்கவும் நான் வீட்டுக்கு போய் மேஜிக் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஓடி வந்துருத்தான். இப்போ நம்ம ஹீரோ அவனோட பேக்கிங் ஸ்கில் அப்புறமா மேஜிக் எல்லாத்தையும் மொத்தமா கம்பைன் பண்ணி ஃபர்னிச்சர் கிரியேட் பண்றான். மான்ஸ்டரையும் தோக்கடிக்கிறான். அவன்கிட்ட இருக்கிற வேற வேற ஸ்கில்ல நம்ம ஹீரோ மொத்தமா கம்பைன் பண்ணி புது விஷயங்களை கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். ஃபைனலி எனக்கான மீட் கிடைச்சிருச்சுன்னு நம்ம ஹீரோ ஒரு ரேபிட்டை துரத்திட்டு போறான். அந்த ரேபிட்டை நம்ம ஹீரோ பிடிக்கவும் பார்த்தா டேஞ்சர் சென்ஸ் நம்ம ஹீரோக்கு வருது. மான்ஸ்டர் எதுவும் வருதோ நம்ம ஹீரோ சுத்தி முத்தி பார்த்தா நம்ம ஹீரோ கிளாஸோட ரவுடி கேங் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அவன்கிட்ட நான் மாட்டிடக்கூடாது, இந்த பக்கமா போலாம். நம்ம ஹீரோ போறதுக்கு முன்னாடி கான்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணி ஜூம் பண்ணி அந்த இடத்துல என்ன இருக்குன்னு பாக்குறேன். அந்த பக்கம் ரவுடி கேல் கேங் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஃபிட்னஸ் கேங், ஒரு பக்கம் படிப்பாளி கேங் வராங்க, இன்னொரு பக்கம் அந்த கிளாஸ் லீடரோட கேங்கு. என்னோட கிளாஸ் லீடர் அவ்வளோ நானும் எலமெண்ட்ரி ஸ்கூல்ல இருந்தே ஒன்றா தான் இருக்கும். மேபி அவாட்ட போய் நான் பேசவா? நம்ம ஹீரோ ஒரு ரெண்டடி முன்னாடி எடுத்து வச்சுட்டு இல்லை வேண்டாம், என்னோட அந்த புது ஃப்ரீடமை நான் என்ஜாய் பண்ண ஆசைப்படுறேன். இந்த வேர்ல்டில் நான் என்ன பண்ணணும்னு சொல்றதுக்கு யாரோ கிடையாது. ஸோ இந்த வேர்ல்டை நான் தனியாகவே மாஸ்டர் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி நம்ம ஹீரோ தப்பிக்கிறாங்கிற பேர்ல சீலிங்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டதுனால நம்ம ஹீரோ மட்டும் தனியாக வேற இடத்துக்கு போறான். நம்ம ஹீரோ நல்ல ஸ்கில்ல செலக்ட் பண்றதுக்குள்ள மற்றவங்கெல்லாம் நல்ல ஸ்கில்ல எடுத்துக்கிடுறாங்க. மிச்ச மீதி இருக்கிற ஸ்கில் எல்லாத்தையும் மொத்தமா காட் நம்ம ஹீரோட்ட கொடுத்ததையே நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு ஸ்கில்லோட இன்னொரு ஸ்கில்ல கம்பைன் பண்ணி அதை ஒரு புது ஸ்கில்லா கிரியேட் பண்ணி நம்ம ஹீரோ வேற லெவல்ல இருக்கிறான். இதுக்கப்புறம் தான் கதை இன்னும் வேற லெவல்ல சூப்பராக போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.